பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பொருள்களை மக்காவாசிகளுக்கு உதவித்தொகையாக கொடுத்து அனுப்புறாங்க. அபூ சுஃபியான் இடத்துல இதை ஒப்படைத்து மக்கால இருக்கிற எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்க சொல்லி ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு ஒரு சஹாபியை தேர்ந்தெடுத்து, ஒரு பெரிய செல்வம்பா, பெரிய பொருள் இது, நீ மக்கால போய் அபூ சுஃபியான் இடத்துல கொடுத்து அங்குள்ள மக்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்க சொல்லுன்னு சொல்லி கொடுத்துட்டு சொன்னாங்க, நீ தனியா போக வேண்டாம், இவ்வளவு பெரிய காசு பணம் இருக்கிறதுனால தனியா போக வேண்டாம், யாரையாவது துணைக்கு அழைச்சிக்கன்னு சொன்னாங்க. அவர் என்ன செய்யறாரு, சஹாபாக்கள்ல அம்ரு இப்னு உமையான்னு ஒருத்தரை துணைக்கு அழைச்சிக்கிறார், துணைக்கு அவரை கூப்பிட்டுக்கிறார். அம்ரு இப்னு உமையா நல்ல மனிதர் தான், மோசமான மனிதர் இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாரு அந்த சஹாபி, யார சொல்லலாம், மக்காவுக்கு போறதுக்கு எனக்கு துணை கிடைச்சிருச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, யாரு துணைன்னு கேட்டாங்க. அம்ரு இப்னு உமையான்னு சொல்லி. அம்ரு இப்னு உமையா துணையா? அப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க சொல்றாங்க நபி அவங்க. அஹூகல் பிக்ரியு ஃபலா தஅமன்ஹு, அரபி பழமொழி ஒன்றை சொன்னாங்க, உன் மூத்த சகோதரனாக இருந்தாலும் ரொம்ப நம்பிடாத. மூத்த சகோதரர்கள் தான் குடும்பத்துல ரொம்ப துரோகமும் செய்வாங்க. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூத்த சகோதரனாக இருந்தாலும் நம்பிடாத. இந்த அம்ரு இப்னு உமையாவுடைய கூட்டம் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில ஒரு பகுதியில வசிக்கிறாங்க. நீ இவ்வளவு பெரிய செல்வத்தோடு போறது தெரிஞ்சா இவர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த பொருளை அபகரிச்சிடக்கூடாது, ஜாக்கிரதையா போ. அப்ப யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தான். நீ நம்ம பார்க்கிற பல பேர்கிட்ட பணத்தை நம்பி கொடுத்துட்டேன், ஏமாந்துட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் விழிப்புணர்வு, எல்லா இடத்திலையும் கவனம், எல்லா இடத்திலும் எச்சரிக்கை. இந்த உணர்வு நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகட்டினார்கள்.